மருதமுனையில காதல் உறவுல இருந்த ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு தவறான இடத்துக்கு போயிருக்கணும். அந்த இடத்துல ஊரவர்களால சுற்றி பிடிக்கப்பட்டு அவர்கள் ரெண்டு பேருமே தாக்கப்படினும் காணொளிகள் எடுக்கப்படினும் என்று சொல்லி மிகவும் பரபரப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதிகபட்சமா இதைத்தான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல காணக்கூடியதா இருந்தது அந்த காணொளிய. இந்த சம்பவம் பற்றி இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில தெளிவா விரிவா கதைக்க போறோம். அதோட இன்றைய தினம் இலங்கையில இன்னும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. வெலிகம பகுதியில கணேமுல்ல சஞ்சீவ் அவருடைய துப்பாக்கி சூட்டு சம்பவம் எப்படி ஒரு நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நடந்திருக்குதோ அதே மாதிரி இதுவும் ஒரு பிரதேச செயலகத்துக்குள்ளதான் நடந்திருக்குது இந்த ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவமும். இதை பற்றி நாங்கள் கதைக்க போறோம். அது மாத்திரமில்லாமல் ishara sevvanthiக்கு யாழ்ப்பாணத்துல உதவி செய்தவர்கள் என்று சொல்லி அறியப்படுகின்ற நபர் ஒருவர் இப்ப போலீசாரால கைது செய்யப்பட காத்திருக்கிறாரு. மக்க இந்த எல்லா சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் தெளிவாக பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவையா எங்கட சேனலுக்குள்ள வாரீங்கள் பாக்குறீங்கன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகர். இன்றைக்கு விடிய எழும்பினதுல இருந்தே இந்த சமூக வலைதளங்களை நான் பார்க்கல அதிகமா ஒரு காணொலி ஒன்று நிறைய பேரால ஷேர் பண்ணப்பட்டு கொண்டு வந்துச்சுது. அப்ப அது என்ன காணொலி என்று உள்ளுக்குள்ள போய் பார்க்கக்குள்ளதான் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஒரு அறைக்குள்ள இருக்கிறோம். அந்த அறைக்குள்ள போன சில பேர் வந்து வெளியில வா வெளியில வா, லைட்டை போடு லைட்டை போடு என்று சொல்லி அந்த ஆணையும் பெண்ணையும் வந்து இழுத்து கொண்டு வரினம். அந்த ஆணும் பெண்ணும் வந்து முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி தெளிவாவே தெரியுது. என்னடா அந்த பெண் வந்து அபயா போட்டிருக்கிறா. அப்ப இதெல்லாம் பாக்கைக்குள்ள வந்து இந்த ஆணு பெண்ணும் பாக்கைக்குள்ளேயே ஒரு சிறு வயது சிறுவர்கள் மாதிரி தான் எனக்குண்டா தெரியுது. 18 வயதுக்கு உட்பட்டவர்களா இருக்கலாம், இல்லைன்னா 18 19 வயசு அப்படியானவர்களா இருக்கலாம். அதோட இவர்கள் ரெண்டு பேருமே வந்து ஒரு வீடு இல்லை என்று சொன்னால் ஒரு ரூம் மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கணும். அப்ப அங்க போகைக்குள்ள வந்து ரெண்டு பேரும் இப்படி ஒரு இடத்துக்கு போயிருக்கணும் அங்க இருந்த ஆக்களுக்கு வந்து தெரிய வந்திருக்குது. அப்ப அந்த ஆக்களும் வந்து அந்த இடத்துக்கு போய் அங்க இருந்து லைட்டை போடு கதவை திற என்று சொல்லி அந்த ஆணையும் பெண்ணையும் வந்து மிரட்டி வெளியில கூட்டி கொண்டு வந்தது மாத்திரம் இல்லாமல் யார் இவங்களுக்கு இந்த இடத்தை கொடுத்ததுன்னு சொல்லி அந்த உரிமையாளரையும் வந்து மிரட்டி யார் இவைக்கு இப்படியான இடத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லி எல்லாம் அங்க சம்பவம் நடக்குது. அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து வெளியில கூட்டி கொண்டு வந்துட்டு அந்த ஆணையும் தாக்கினும் அந்த பெண்ணையும் வந்து தாக்கினும். அப்படி அந்த வீதியில சம்பவம் போய் கொண்டு இருந்தது. இதெல்லாம் இருக்கைக்குள்ள உண்மையில இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு சொல்லி சொன்னால் உண்மையில நாங்கள் காணொலியை பதிவு செய்துதான் ஆகணுமா, நாங்கள் வீடியோ எடுத்துதான் ஆகணுமா என்ற ஒரு நிலைமை இருக்குது. ஏனென்றா ஒவ்வொரு மனுஷட்ட தனிப்பட்ட வாழ்க்கைன்றது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனா பொது வழிகள்ல அப்படி நடந்து கொள்ளணும் என்ற ஒரு முறையும் இருக்குது. இப்ப இந்த விஷயத்துல நாங்கள் வந்து பிழை சொல்றேன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு சமூக சீர்கேடான ஒரு விஷயம். ஏனென்றா இப்படியான சம்பவங்கள் நடந்தா தொடர்ந்து வந்து எங்களோட சமூகம் வந்து சீரழிவான சமூகமா தான் போகும். ஆக அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போனதுன்றது ஒரு தவறான ஒரு விஷயம். ஆனா இந்த தவறை வந்து எப்படி திருத்தி இருக்கலாம் என்று சொல்லி அங்க கூடியிருந்த அந்த பெரியவர்கள் வந்து யோசிச்சிருக்கணும். காணொலி எடுக்கிறதன் மூலமாகவோ இல்லையா அவர்களை தாக்குறதன் மூலமாகவோ இந்த பிரச்சனைக்கு வந்து அவர்கள் வந்து தீர்வை காண இயலாது. இதுக்கு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண்றேன்னு சொன்னா அந்த இரண்டு பேருடைய பெற்றோர்களை வரவழைத்து பேசி இருக்கலாம். இல்லையென்று சொன்னால் உரிய அவர்களுடைய அந்த நிர்வாகத்தை, அதாவது பள்ளி என்று சொல்கின்றவர்கள் முஸ்லீம் இனத்தவர்கள், அப்ப அவர்களுடைய அந்த பள்ளி நிர்வாகத்தினரை கூப்பிட்டு பேசி இருக்கலாம் அப்படி என்று சொல்லி இதற்கு நிறைய மாற்று வழிகள் இருக்குது. திரைமறைவுல இருக்கிற வரைக்கும் எல்லாருமே யோக்கியர்கள் தான். ஒரு விஷயம் தப்புன்னு சொல்லி வெளியில அம்பலப்படுத்தப்படுற வரைக்கும் எல்லாருமே யோக்கியர்கள் என்று ஒரு முகமூடிய போட்டுக்கொண்டுதான் இருப்பினோம். நீங்களோ சரி நானோ சரி எல்லா விஷயத்திலையும் உத்தமர்களா இருக்க இயலாது. மனுஷர்களா பிறந்த நாங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள்ல தவறு செய்வோம். அந்த தவறை திருத்தி திருத்தி கொண்டுதான் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் கட்டமைச்சு கொண்டு போறோம். அப்படி இருக்கேக்குள்ள இந்த காணொளி பதிவு செய்யறது, அதை சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றுன்ற அதிகாரத்தை வந்து யார் கொடுத்தது? இப்ப சரியான விஷயங்களை கதைச்சு பதிவேற்றுறதுன்றது வேற. இப்படியான விஷயங்களை கதைக்கிறதன் மூலமா அந்த பிள்ளைகளுக்கோ இல்லைன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கோ வந்து வாழ்க்கையே இல்லாம செய்யணும். இப்படித்தான் சமீபத்துல கூட அந்த ரயில்ல இருந்து இரவு நேரத்துல ஒருவர் இறங்கி மாறி தன்னுடைய சொந்தக்காரர் வீடு என்று சொல்லி போக அவரை வந்து திருடர் என்று சொல்லி கட்டி வைத்து அடிச்சு அவர் அந்த மன உளைச்சல்லையே வந்து தற்கொலை செய்து இறந்து போனவர். அப்ப இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இந்த காணொளிகளால தானே வருது. அப்ப காணொளிகளை பதிவு செய்து அதை இப்படியான சமூக வலைதளங்கள்ல பதிவேற்ற அதிகாரத்தை யார் கொடுத்தது? அடுத்தவன் வாழ்க்கைக்குள்ள போய் மூக்க நுழைக்கிற அதிகாரத்தை யார் கொடுக்கிறது? உண்மையில இந்த ஒரு காணொளி பதிவேற்றம் செய்யப்பட்டாச்சு, அந்த அந்த ஆணினுடையதும் அந்த பெண்ணினுடையதும் வாழ்க்கை என்ன ஆகும் என்று சொல்லி இதுக்கு பிறகு யாரும் யோசிக்கிறது இல்ல. இது நடந்த சம்பவம் வந்து தவறான ஒரு சம்பவம் தான். அது எப்படி திருத்திக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்திருக்கணும். இது இந்த காணொளி எடுத்தது அப்படின்றது, அதை பதிவேற்றினது, அதை ஷேர் பண்ணினதுன்றது மிகப்பெரிய ஒரு கேவலமான விஷயம். ஆக அந்த உரியவர்களுக்கு வந்து தண்டனை கிடைக்க வேணும் அப்படின்றது வந்து எல்லாருமே பொதுவா சொல்ற விஷயம். ஏன்னா அந்த அவர்களுடைய வாழ்க்கையை வந்து இது சிதைச்சு போகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த ஒரு சம்பவம் தொடர்புல உரியவர்கள் கரிசனை எடுத்து இதுக்கான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும் அப்படின்றது இதுல முதலாவது ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்திருக்குது. வெலிகம பிரதேச சபையில தான் நடந்திருக்குது. வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் தான் இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். 38 வயதா இருக்கின்ற
லசந்த விக்ரமசேகர.
என்ற ஒரு நபர் தான் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். இவருக்கு 38 வயசு. இவர் அந்த பிரதேச செயலகத்தினுடைய அந்த தவிசாளருக்கான அந்த இருக்கையில வந்து அவர் அமர்ந்து கொண்டிருந்த நேரத்துலதான் அந்த பிரதேச செயலகத்துக்குள்ள வந்து இரண்டு இளைஞர்கள் ஒரு மோட்டார் சைக்கிள்ல வரினம். அவர் வந்து நல்லா ஒரு வெள்ளை கலர் ஷர்ட் போட்டுக்கொண்டு நல்ல வடிவா வெளிக்கிட்டு கொண்டு வந்து உள்ளுக்குள்ள வரினம். உள்ளுக்குள்ள வரைக்குள்ள கையில வந்து ஒரு ஃபைலோட வரினம். அதாவது அவர்கிட்ட வந்து ஒரு சைன் வாங்குறதுக்காகன்ற மாதிரி தான் உள்ள வந்துதான் துப்பாக்கி சூட்டை செய்துட்டு அதுக்கு பிறகு தப்பி ஓடி இருக்கணும். கணேமுள்ள சஞ்சீவன் கொலை சம்பவத்தை நாங்கள் இதோட இப்ப தொடர்பு படுத்தி பார்க்கலாம். கணேமுள்ள சஞ்சீவன் கொலை சம்பவத்திலையும் சட்டத்தரணி மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு அங்க போய் அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்தது. அதே மாதிரி இவர்கள் உள்ளுக்குள்ள வந்து இன்றைக்கு பொது நாள்ன்றதுனால பொதுமக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்றதுனால இவர்களும் பொதுமக்கள் மாதிரியே உள்ள வந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திட்டு போயிருக்கிறோம். இவர் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுது. இதற்கு பின்னணியில இவர் மேல பலவிதமான குற்றங்களும் சுமத்தப்பட்டிருக்கிறதாக, இவரும் ஒரு போதைப் பொருள் வியாபாரம் அப்படின்னு சொல்லி பாதாள உலக கும்பல் அப்படியும் தொடர்பு பட்ட நபர் என்று சொல்லப்படுகின்றது. இப்போ போலீசார் வந்து விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அடுத்தது ishara sevvanthiயினுடைய இந்த சம்பவம். ishara sevvanthiயை பொறுத்த வரைக்கும் இப்ப விசாரணைகள்ல பல பேரை காட்டி கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில யாழ்ப்பாணத்துல நேற்றைய தினம் வந்து அந்த வாக்குமூலங்கள் வரைக்குள்ள சொல்லப்பட்டது, ishara யாழ்ப்பாணத்துல குருநகர் இறங்குதுறையில இருந்துதான் இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பி சென்றவான்னு சொல்லப்படுது. இன்றைய தினம் சொல்லப்பட்டிருக்குது அரியாலையில இருந்துதான் அவ தப்பி போயிருக்கிறாள். அரியாலையில இருந்து குறிப்பிட்ட இரண்டு சகோதரர்கள் தான் இவர்களை வந்து அனுப்பி இருக்கணும். அதாவது ஜே கே பாயின் உத்தரவின் பேர் ஜே கே பாய் வந்து இவர்களுக்கு பணத்தை கொடுத்து ishara செவ்வந்திய இந்தியாவுக்கு கொண்டு போக சொல்லி இருக்கிறோமா. இவர்கள் வந்து 5 லட்சம் ரூபாய் பணத்தை இதுக்கு வாங்கி இருக்கிறாம் என்று சொல்லப்படுது. இரண்டு சகோதரர்கள் தான் இந்த சம்பவத்துல ஈடுபடினோம். இதுதான் இவைக்கு முதல் சம்பவம் என்று கேட்டா இல்லையாம். இப்படியான தவறுகள் செய்துட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடுகின்ற பலரிட்ட 5 லட்சம் 10 லட்சம் என்று சொல்லி வாங்கிட்டு இவ வந்து நாட்டில இருந்து அவர்களை வந்து இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் இவர்களுடைய பணியாகவே இருந்திருக்கு அப்படி என்று சொல்லி வாக்குமூலங்கள்ல சொல்லப்படுது. இப்ப ishara sevvanthy என்ற ஒரு பெண் கண்டுபிடிக்கப்பட்டு நேபாளத்துல இருந்து கொண்டு வரப்பட்டு அவக்கான விசாரணைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்துல பல பேரை அவ காட்டி கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறா. இந்த நேரத்துலதான் இப்ப அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற அந்த சகோதரர்களையும் காட்டி கொடுத்திருக்கிறா. அவர்கள் தொடர்பான விசாரணைகளை கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து இப்ப முன்னெடுத்து கொண்டு வரினும். அவர்கள் இன்றைக்கோ இல்ல நாளைக்கோ கைது செய்யப்படுவினோம். அதாவது இன்றைக்கோ நாளைக்கோ என்று சொல்லி அவர்களுடைய கைது என்றது இருக்குது. ஆக இன்றைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கு. எங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள்ன்றது இந்த பணம் பத்தும் செய்யும் என்று சொல்றது மாதிரி இந்த போதை பத்தும் செய்யும் என்ற மாதிரி தான் இப்ப நிலைமைகள் எல்லாம் மாறி போயிருக்குது. சமீபத்துல சாவகச்சேரியில ஒரு 20 வயது இளம் பெண் ஒருவர் போதைப் பொருள் கிடைக்கல என்ற விரக்தியில தன் உயிரை தாதி மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்றும் நடந்திருக்குது. ஆக 20 வயசு பொம்பளை புள்ள ஒரு போதைப் பொருள் கிடைக்கலன்னு தன் உயிரை மாய்ச்சு கொள்ற அளவுக்கு போயிருக்கட்டா நாட்டின் நிலைமை சரியான கேள்விக்குறியா தான் இருக்குது. அதோட இந்த ஜே கே பாய் மூலமா கெகல் பத்திர விட்ட இருந்து அனுப்பப்பட்ட வடக்குக்கான அந்த போதைப் பொருள் வந்து விநியோகிக்கப்பட்டுட்டுதான் அப்படி என்று சொல்லியும் ஒரு பெரிய கேள்வி ஒன்று இருக்குது. வர்ற நாட்கள்ல தான் தெரியும் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வர்ற தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்தும் கதைப்போம். நன்றி உறவுகளே.